அனைவருக்கும் வணக்கம். கதை கதையாம் பெரியவர்களுக்கான கதைக்குழுவிலிருந்து உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வாரம் புதுமைப்பித்தன் வாரம். தமிழ் சிறுகதைகளின் பிதாமகரான புதுமைப்பித்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு தன்னுடைய முதல் கதையான ஆற்றங்கரை பிள்ளையாரை எழுதியிருக்கிறார். ஆற்றங்கரை பிள்ளையார் கதையில் தமிழ் சமூகத்தின் சமூக இயக்கவியலையும் அடிப்படை தத்துவ மரபையும் படைப்பாக்கியவர் என்று சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு தொடங்கி நாற்பத்தெட்டு அவருடைய மறைவு வரை பதினான்கு ஆண்டுகளில் தமிழ் சிறுகதைகளை உலகத் தரத்திற்கு கொண்டு சென்ற மகத்தான படைப்பாளி புதுமைப்பித்தன் என்று நம்மால் சொல்ல முடியும். அவருடைய கதைகளின் வழியாக நம்முடைய தமிழ் சமூகத்தின் வரலாறு, வட்டார வரலாறு, பெண்ணெருப்பு, எல்லல் மொழி, தொன்ம மொழி, யதார்த்த விவரண மொழி, தன் இருப்பு சார்ந்த ஆட்டோபயோகிராஃபி என்று சொல்லக்கூடிய தன் இருப்பு சார்ந்த பதிவு என்று படைப்பிலக்கியத்தின் அத்தனை மரபுகளுக்கும் முன்னோடியாக புதுமைப்பித்தனே திகழ்கிறார் என்று உறுதியாக சொல்ல முடியும். அப்படிப்பட்ட அந்த மகத்தான படைப்பாளியின் மகா மசானம் என்ற கதையை இப்போது நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இந்த கதை எழுதிய எழுதிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு. மகா மசானம் என்றால் மிகப்பெரிய சுடுகாடு என்று அர்த்தம். அவர் சென்னை நகரத்தை மையமாக வைத்து இந்த கதையை எழுதியிருக்கிறார். சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா நாகரீகம்ங்கிறது இடிச்சுக்கிட்டும் இடிபட்டுக்கிட்டும் போக வேண்டிய சாலைங்கிற மாதிரியாக பட்டணம் மாறிடுது. அதிலும் வேகத்தினுடைய நரம்புகளைப் போல, இரத்த இரத்த நரம்பு இரத்த நாளங்களைப் போல நாலைந்து பெரிய பெரிய சாலைகளும் டிராம் போகிற ரஸ்தாக்களும் சந்திக்கிற இடமாயிருச்சுன்னா கேட்கவே வேண்டாம். ஆஃபீஸில் இருந்து போயிட்டு வர்றவங்க இருட்டு இருட்டினுடைய கோலாகலத்தை அனுபவிக்க வரும் அலங்கார உடை தரித்தவர்கள், மோட்டாரில் செல்வதற்கு அவ்வளவாக முடியாத செயலற்றவர்கள், இப்படி ஏகமா மேனியாக எல்லாம் ஒன்று என்று தன்மை பெற்றவர்கள் என்று அவர்கள் எல்லோருமே இடித்து தள்ளிக்கொண்டு அவரவர் பாதையில் போய்கிட்டே இருப்பாங்க. அன்றும் அம்மாதிரியே அவர்கள் போய்கொண்டிருந்தார்கள். ஒற்றை வழி போக்குவரத்து, ஒன்வே டிராஃபிக் என்ற நீதி நியதி வந்த பிறகு, என்ற சட்டம் வந்ததிலிருந்து உயர்ந்த அடுக்குமாடி கட்டிடங்களின் உச்சியில் மேல் நின்று பார்த்தால் அங்கே நாகரிகத்தின் சுழிப்பு தெரியும். கரையை பீறிட்டு கொண்டு பாயுகிற வெள்ளத்தைப் போல அணைக்கட்டின் மேல் இருந்து கொண்டு பார்த்தால் எப்படியோ அப்படி இருக்கும். நான் சொல்ல வந்த இடமும் அதுதான். மவுண்ட் ரோடு ரவுண்டானா.
மலைப்பழ மாம்பழ கூடைக்காரர்கள் கூடைக்காரிகளின் வரிசை, அவர்களுக்கு பின்புறம் எச்சில் மாங்கொட்டையை குதப்பி துப்பிவிட்டு சீலையை கையில் தொடச்சுக்கிட்ட மெட்ராஸ் பறச்சிங்கோ, கைத்தடியோடு சிலுமன் கொடுத்து உலவிக் கொண்டிருக்கும் காபூலிவாலா, முகம்மதிய பிச்சைக்காரர், நொண்டி பிச்சைக்காரர், குஷ்டரோக பிச்சைக்காரன், ராத்திரி தொழிலுக்கு தயாராகும் யுவதி, பாதையின் ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டு சீவி சிங்காரித்து கொண்டிருக்கிறாள் அவள். அப்புறம் நான் அப்புறம் எல்லா இடத்துல இருந்தும், என்ன சார் ரொம்ப நாளாச்சே, பஸ் வந்துருச்சே பஸ் வந்துருச்சே, ஏறு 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 என்று பேசுகிற பேர்வழிகள் எல்லாம் அவசரம் அவசரம் அவசரம். அப்பொழுது அவன் ரஸ்தாவின் ஓரத்தில் உள்ள நடைபாதையில் படுத்து சாவகாசமாக செத்து கொண்டிருந்தான். சாவதற்கு நல்ல இடம்தான், சுகமான மரநிழல். வெக்கை வெக்கை தணிந்து விட்டது. அஸ்தமனமாகிறது சூரியன். ஜே ஜே என்ற மக்கள் கூட்டம், ராஜ கோலாகலம் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்போது அவன் செத்து கொண்டிருந்தான், சாவகாசமாக செத்து கொண்டிருந்தான். ஜனங்கள் அந்த வழியாக போய்கிட்டு இருக்கிறாங்க, வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு தெரியாது அல்லது தெரிந்து கொள்ள விரும்பவில்லை. அவன் கிழட்டு துருக்க பிச்சைக்காரன். தாடி மிகவும் நரைத்து விட்டது. மேலே அழுக்கு பிடி அழுக்கு பிடித்த கந்தை துணியை மூடியிருக்கிறான். கையை கையையும் காலையும் மூப்பு மூப்பில் அது போஷணையின்மையெல்லாம் சேர்ந்து சூம்பி விட்டது. காய்த்து போன கால். அவன் பக்கத்துல தலைமாட்டில் இன்னொரு பிச்சைக்காரன் உட்கார்ந்திருக்கான். தகர குவளையில தண்ணீரை எடுத்து கிழவனுடைய தலையை தூக்கி ஒரு மிடறு தண்ணீர் கொடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கான். ஆனாலும் கிழவர் வாய் திறக்காததினால் அவர் உதடுகளை மட்டும்தான் அவனால் நனைக்க முடிந்தது. தன்னுடைய கைகளை தலைக்கு கீழே கொடுத்து தூக்க முயற்சி செய்தான். படுத்து கிடந்த கிழவன், அதாவது செத்து கொண்டிருந்த கிழவன், தன் பக்கத்தில் காருண்ய ஸ்தல ஸ்தாபனத்தார் நிறுத்தி வைத்திருந்தார்களே அந்த தகர பீப்பாய், அதை பிடித்தபடியே தலையை நிமிர்த்த முயன்றான். அவன் கண்களில் ஒளி மங்கிவிட்டது. அவன் உதடு நீலம் பூத்து விட்டது. அவன் கதையெல்லாம் இன்னும் சிறு சற்று நேரத்தில் முழுமையடைந்துவிடும், சம்பூரணமாகிவிடும். ஆனாலும் அவன் அந்த தகர பீப்பாயை பிடித்த பிடியை விடவில்லை. பிடிப்பில் ஒரு ஆறுதல் இருந்தது, பலம் இருந்தது. பக்கத்தில் யாரோ தண்ணி கொடுக்கறாங்க என்ற பிரக்ஞை மட்டும் அவனுக்கு இல்லை. தண்ணீர் வந்தது, குடிக்க வேண்டும், அவ்வளவுதான் அவன் மனதில். அதற்கு மேல் நினைக்க விரும்பவில்லை. தேவையும் இல்லை, திராணியும் இல்லை. அப்போது டிராம் வண்டி ஏறுவதற்காக ரெண்டு பேர் வந்தார்கள். இரண்டு பேரும் அந்த இடத்தில் நின்றார்கள். ஆனால் டிராம் வரவில்லை. ஒருவர் தகப்பனார், முப்பது வயது இருக்கும். இரண்டாவது சிறிய பெண் குழந்தை, நாலைந்து வயது இருக்கும். அவரை பார்த்தால் குடும்ப தேவை குடும்ப தேவைகளுக்கு குடும்ப தேவைகளுக்காக கஷ்டப்படுவராக தெரியவில்லை. குழந்தை சாதாரண குழந்தை. ஆனால் தாய் சற்றே கவனமுள்ளவள் என்று தெரியும்படி சுத்தமாக படோடபம் இல்லாமல் அலங்க அலங்கரித்து விட்டிருந்தாள். குழந்தையும் தகப்பனாரும் டிராமுக்கு காத்து கொண்டிருந்தார்கள். குழந்தையை அப்பாவினுடைய ஆள்காட்டி விரலை பிடித்து கொண்டு நின்றது. நின்று கொண்டிருந்தவர்களுக்கு எதிர்ச்சாரியில் கூடைக்காரி வைத்திருந்த மாம்பழம் நன் நல்லதாக தெரிந்தது. அப் குஞ்சு, நீ இங்கேயே நிற்கணும், அப்பா அந்த பக்கமா போய் உனக்கு மாம்பழம் வாங்கிட்டு வருவானா என்றார் அப்பா. சரிப்பா, ஆகட்டும் என்றது குழந்தை. நீ ரோட்ல இறங்கி வரவே கூடாது தெரியுமா, வந்தா பழம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. குழந்தையை தனியே விடக்கூடாது என்று அவருடைய மனது குறுகிருக்கிறது. இங்கே நிக்கப்பா என்று குழந்தை சத்தியம் செய்வது போல கையை ஆட்டி அந்த பக்கம் போகச் சொல்கிறது அப்பாவை. மாம்பழ வேட்கையில் அவரும் குழந்தையை தனியாக விட்டுவிட்டு ரஸ்தாவை குறுக்காக குறுக்காக தாண்டி சாலையை குறுக்காக தாண்டி எதிர்ப்புறமாக போகிறார். குழந்தை தைரியமாகிவிட்டது. இதற்கு முன் இவ்வாறு நின்று பழகியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். முதல் பயத்தில் அப்பா போறதையே பார்த்துக்கிட்டு இருந்த குழந்தை பின்னாடி அப்புறம் பராக்கு பார்க்க தொடங்கிவிட்டது. சிவப்பு மோட்டார் ஒன்று போவதை பார்த்து அது அப்படியே நிற்கும் பொழுது அவசரமாக வந்த ஒருவர் அந்த குழந்தையை இடித்து விட்டு போய்விடுகிறார். உடனே குழந்தை தள்ளாடி கீழே விழாமல் சமாளித்து கொண்டு ஓரமாக போய் நிற்கலாம் என்று அது அருகில் இருந்த சுவர் பக்கமாக போய் நிற்கிறது. அங்கேதான் செத்து கொண்டிருக்கும் அந்த கிழவனும் அவனுடைய சாவுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் வேறு ஒருவனும் அந்த குழந்தையின் கண்ணில் படுகிறார்கள். இது என்ன வேடிக்கை என்று பார்ப்பதற்கு தயங்கி தயங்கி அவங்க பக்கமாக போய் நிற்கிறாள் குழந்தை. பால் குடிக்க மாட்டேன் அப்படின்னு அம்மா நம்மளை மட்டும் வற்புறுத்தி சொன்னாலும் வற்புறுத்தி ப டம்ளரில் வச்சுக்கிட்டு மல்லு கட்டி அதை குடிக்க வைக்கிறாளே. ஆனால் பெரியவங்க வேண்டாம்னு சொன்னால் உடனே விட்டுறாங்க. அம்மாவானாலும் அவருக்கு பெரியவருக்கு பய பெரியவர்களுக்கு பயப்படுவாங்க என்று அந்த குழந்தை யோசிக்கிறாள். அதற்கு அது வேடிக்கையாக இருந்தது. பெரியவர்களுக்கு டம்ளரில் புகட்டுவதா? இந்த வேடிக்கையை பார்க்க அந்த இரண்டு அனாதைகளின் அருகில் சென்றது அந்த குழந்தை. கிழவனுடைய தலைப்பக்கமாக நின்றது. இளைய பிச்சைக்காரன் மறுமுறையும் கிழவனின் தொண்டையை நனைக்க முயன்று கொண்டிருந்தான். அவனுக்கு பழக்கமில்லை. அவன் ஊற்ற முயன்றபோது ஒன்று அதிகமாக குபுக்குன்னு விழுந்து கழுத்தை நனைத்தது. அப்படி இல்லை என்றால் டம்ளரில் இருந்து விழவே இல்லை. கிழவன் அந்த தகர பீப்பாயை பிடித்து கொண்டு செத்து கொண்டிருந்தான். குழந்தை தண்ணீரை பருகுவதற்கு வாயை குவித்து வைப்பதைப் போல வைத்துக்கொண்டு தன்னுடைய கையில் உள்ள கற்பனையான டம்ளரை பிடித்தபடி மெதுவா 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 என்றது. தண்ணீர் வார்த்தவன் ஏறிட்டு பார்த்தான். அம்மா, நீ இங்கே நிக்கப்படாது, அப்படி போயிருமா என்றான். ஏன் என்றது குழந்தை. இவரு சாவுறாரு என்றான் பிச்சைக்காரன். அப்படின்னா? சாவுறாருமா, செத்து போறாரு என்று தலையை கொழக் என்று போட்டு காண்பித்தான். அது குழந்தைக்கு நல்ல வேடிக்கையாக தோன்றியது. இன்னும் ஒரு தரம் செஞ்சு காட்டு பாப்போம் என்று குழந்தை சொல்லியது. கூட்டம் கூடிவிடக் கூடாது என்ற பயத்தில் பிச்சைக்காரன் வாயை பொத்தி கொண்டு கையை மட்டும் காட்டி அந்த குழந்தையை போகச் சொன்னான். கிழவனுடைய தலைமாட்டில் அவனுடைய அந்திம கிரியைக்காக என்பதை குறிப்பதற்கு இரண்டு தம்படிகள் கிடந்தன. அவை குழந்தையின் கண்களில் போட்டன பட்டன. பட்டாணி வாங்கி கூட என்று படுத்து கிடந்தவரை சுட்டி காட்டியது. தனக்கு பிடித்தது மற்றவர்களுக்கும் பிடிக்கும் என்ற நம்பிக்கை அதற்கு. எங்க எங்க பெரியவர்கள் யாராவது வந்து தன் மீது மோசடி குற்றம் சொல்லிவிடுவார்களோ என்ற பயத்தில் நாலு பக்கமும் சுற்றி பார்த்து கொண்டே, உன்கிட்ட துட்டு இருக்கா என்று பிச்சைக்காரன் கேட்டான். இந்தா புது துட்டு என்று குழந்தை அவன் வசம் துட்டை நீட்டியது. அவன் குழந்தை கொடுத்ததை சட்டென்று வாங்கி கொண்டான். அந்த அது ஒரு புது தம்பிடி. கோடீஸ்வரர்கள் அன்னதான சமாஜம் கட்டி பசிப்பினியை போக்கிவிட முயலுவதைப் போல, கடலில் காயம் கரைத்து வாசனை ஏற்றிவிட முயலுவதைப் போல குழந்தையும் தானம் செய்துவிட்டது. பஞ்சடைந்த கண்ணோடு கிழவன் தகர பீப்பாயை பிடித்து கொண்டு செத்து கொண்டிருந்தான். ஜனங்கள் போய்கொண்டிருந்தார்கள், வந்து கொண்டிருந்தார்கள்.
இந்த நிலைமையில் அவசரமாக போய்கொண்டிருந்த ஒருவருடைய பையிலிருந்து ஓரணா சிதறி கீழே விழுந்தது. அது கூட நினைவில்லாமல் அவரும் நடந்து கூட்டத்தில் மறைந்து விட்டார். அவ்வளவு அவசரம். உட்கார்ந்திருந்த பிச்சைக்காரன் அதை பாய்ந்து எடுத்தான். ஒருவரும் பார்க்கவில்லையே அப்படின்னு அப்படி சுத்தி முத்தி பார்த்து கொண்டான். நீ போமா என்று குழந்தையை பார்த்து மறுபடியும் சொன்னான். குழந்தை மாட்டேன் அப்படின்னு, நான் போக மாட்டேன் அப்படின்னு காலை பரப்பி கொண்டு நின்றது. முகத்தை வலித்து வெ வெ என்று அழகு காட்டியது. பாவா கொஞ்சம் பால் வாங்கிட்டு வாரேன் என்று சொல்லிக்கொண்டே அந்த இளம் பிச்சைக்காரன் எழுந்து எதிரில் இருந்த ஓட்டலை பார்த்து நடந்தான். அது கிழவன் காதில் படவில்லை. அவன் தகர பீப்பாயை பிடித்து கொண்டு செத்து கொண்டிருந்தான். குழந்தைக்கு அவனை நன்றாக பார்க்க முடிஞ்சது. அருகில் போய் நின்று கொண்டு வேடிக்கை பார்த்தாள் குழந்தை. இப்போது விரட்டுறதுக்கு விரட்டுறதுக்கு தான் சின்ன பூச்சாண்டி இல்லையே. தனக்கு பக்கத்தில் குழந்தை நிற்பது கிழவனுக்கு தெரியாது தெரியாது. அவன் ஓட்டை பீப்பாயை பிடித்து கொண்டிருந்தான். அவனும் ஒரு பெரிய ஓட்டை உடசல் சந்துதானே. குழந்தைக்கு அவனுடைய மூஞ்சி, தாடி, அவன் வாயை திறப்பது எல்லாம் புதுமை. அவனுடைய நீளம் பூ பீடித்த உதட்டில் ஓர் ஈ வந்து உட்கார்ந்தது. இரண்டாவது ஈயும் வந்து உட்கார்ந்தது. அதை ஓட்ட அவன் வாயை திறந்து உதட்டை கோணுவது கூட குழந்தைக்கு வேடிக்கையாக இருந்தது. என்ன நினைத்ததோ மெதுவாக பாவா என்று இளம்பிச்சைக்காரன் கூப்பிட்டு கூப்பிடுவதைப் போல கூப்பிட்டு பார்த்தது. உள்ளுக்குள் பயம். பூச்சாண்டி எந்திரிச்சு உட்கார்ந்துட்டா? படுத்து கிடந்தவன் கண்கள் விரிய திறந்தன. கண்ணின் மணியின் மேல் ஓர் ஈ வந்து உட்கார்ந்தது. என்னடி அங்க போய் நிக்கிற, உன்னை எங்கெல்லாம் பார்க்கறது என்று ஒரு அதட்டல் கேட்டது. பேரம் தர்க்கமாகி தம் கணக்குக்கு கூடைக்காரிய ஒத்து ஒப்புக்கொள்ள வைத்து ரெண்டு மாம்பழங்களை வாங்கி கொண்டு வந்தா வந்தவரின் நியாயமான கோபம் அது. குழந்தையின் அப்பா. இல்லப்பா, அந்த பாவா பூச்சாண்டிய பார்த்துக்கிட்டு இருந்தேன் என்று குழந்தை சொல்லிக்கொண்டே ஓடி வந்தாள். போய்கொண்டிருந்தவர்களில் சிலர் மட்டும் அப்படி திரும்பி ஏறிட்டு பார்த்தார்கள். தகப்பனார் குழந்தையை தூக்கி கொண்டார். அது பழத்தை தூக்கி தூக்க முடியாமல் தூக்கி மோந்து பார்த்து, ஹை, நல்ல வாசனையா இருக்கே என்று மூக்கருகில் வைத்து தேய்த்து கொண்டது. அவ்வளவுதான் கதை. இனி அடுத்த வாரம் உங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது udhayasankar. நன்றி.